ஏன்னு கேட்டால் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போஸ்டர்லாம் பார்த்து அவ்வளோ ஜாலியாக ரசிப்போம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன காரணம்னா, சின்ன பிள்ளை நான் 20 வயசு தான், அப்போல்லாம் சின்ன பிள்ளை 5 வயசு 4 வயசு சொல்ல முடியும் என்ன மேடம்? உண்மை தானே, 20 வயசு. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு காளின்னு ஒரு படம் பார்த்தேன். இப்போ கூட நேற்று கூட போட்டு நான் யூடியூப்பை போட்டு எனக்கு நான் சாயந்தரம் ஆனால் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருப்பேன். அப்போ எனக்கு வந்து நான் கவுண்டமணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பயும் சரி என்றைக்கும் சரி, இன்னும் 100 வருஷம்னா கவுண்டமணி தான். அப்போ அந்த படத்தில் வந்து ஜல்லிக்கட்டு காளையில் பொண்ணு பார்க்க வருவார்ல கவுண்டமணி, சகிலா மேடம். அப்போ சகிலா மேடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோனி மாரி இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் ஹீரோனிலாம் ஹீரோனி சொல்ல முடியாது, அப்படி இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சகிலா அப்படி கூப்பிடணும், அப்போ தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணு சொன்னேன். காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பொதுவாகவே எல்லா படத்துலையும் யாரும் வர்றதே இல்லை. இப்போ ஒரு படம் வந்து எல்லாரும் எடுக்கும்போது அந்த படத்தில் நடித்து எல்லாருமே வரணும். யாருமே வரலை, ஹீரோயினி இந்த படத்துக்கு வரல. கூல் சுரேஷ் நம்ம சங்கத்தில் உறுப்பினர், கம்பல்சரி வரணும், வரல. ஏன்னா மேடம் வந்து எல்லா பஸ்ஸிலும் வந்துக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் வந்துடுறாங்க. இப்போ கூட சொன்னால் வந்து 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 சாரின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா ப்ளஸ் நேசிக்கணும். இப்போ இவங்க சினிமா நேசிக்கிறதுனால தான் 30-40 வருஷமாக நிற்கிறாங்க. இப்போ
ரொம்ப பெரிய இடம் எடுத்து இப்போ ஏற்பட்ட ஒரு ஆடியோ லான்ச் பண்ணுறோன்னு பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப தேவையான மக்களை வரைக்கும் கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன லெவலில் இதுதான் புத்திசாலித்தனம், இதுதான் தேவை. நம்ம வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நேரு ஸ்டேடியம் புக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு தேவையில்லை. Is a better idea. பணம் இல்லைன்னு இதை பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல. What ever, இதை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும். அண்ட் தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தங்களை கேரளா கொண்டாடினாங்க. 2025ல வந்து கேரளாலேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம கொண்டாடலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய டயசஸ்லாம் ஏறி எல்லாருக்கும் வணக்கம், மேடையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மேடையே இல்லை, பெட்டராக இருக்குது, எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கணும். 25 பேர் வராங்க, அவங்கெல்லாம் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக.
3 மணி நேரம் 3 மணி நேரம் வேறு வேஸ்ட் உட்கார வச்சு.
ஆமாம், எப்படியும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆனோன்னு நாளைக்கு யூடியூப்ல வந்துடும்.
இந்த பகல் கனவு படத்தின் கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளராக கேரளாவை சேர்ந்த ஃபைசல் ராஜ் அறிமுகமாயிருக்காரு. இனிய நண்பர். இவர் கேரளாவை சொந்த ஊராக கொண்டிருந்தாலும் நமது தமிழ் படம் எடுக்கணும், நம்ம ஊர்ல இருந்து தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 10 ஆண்டு காலமாக அவருடைய கனவுன்னு சொன்னார். அவர் பேசும்போது கேட்டேன். அந்த கனவோட அவர் நினைச்சா மலையாளத்தில் சின்ன பட்ஜெட்டில் படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டு மேலே, நம்ம தமிழ் மேலே, நம்ம தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற பெரிய நம்பிக்கையில் அவர் வந்து நம்மளை நம்பி பகல் கனவுன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தில் நிறைய தமிழ் ஆர்டிஸ்ட்டை, தமிழ் டெக்னீஷியன் தான் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதுக்காக ஃபைசலுக்கு நான் முதற்க நன்றியை சொல்லிக்கிறேன்.
இந்த படத்துல அவர் கதாநாயகனாகவும் அவருடைய முழு படத்திலையும் ஃப்ரெண்டான நண்பரான ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. போது எனக்கு அழைப்பு கொடுத்தாரு. அப்ப நான் ஊர்ல இருந்தேன். சொன்ன அந்த ஒரு நாள் ஏதாவது தண்ணின்னா சொல்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா, அப்புறம் அண்ணா இருக்கிறதால நீங்க தைரியமா அண்ணா இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அண்ணா சொல்லி இன்னைக்கு கூட காலைல கூட அவருக்கு அதான் சொன்னேன். நம்பி வர்ற ஒரு தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குநராக இருக்கட்டும், ஒரு ஹீரோ இருக்கட்டும், நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். அந்த வகையில ஃபைசல் வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு தூக்கி பிடிச்சிருக்கோம். அது எனக்கே ஒரு சந்தோஷமா இருக்கு. அவர் வாயாலே இன்னைக்கு சொன்னாரு, ரொம்ப பெருமை நமக்கு.
வந்து இப்போ நீங்கள் நம்ம எல்லாம் டீசர் பார்த்துட்டோம், சாங்கும் பார்த்தோம். படத்தில் வந்து ஹீரோயின் வந்து பேயா காட்டினாலும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. ஆர்டிஸ்ட் எல்லாருமே இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டில் நம்பர் 1 இருக்கவங்க. இன்னைக்கு ஷகிலாக்கா ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் லேக்ஸ் கணக்காக போகும். ரொம்ப ரொம்ப ரேராக தான் போடுறாங்க.